அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. அருமையான ஒரு சூப்பரான ஒரு செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பதுங்க, அஞ்சரை ஏக்கராங்க மொத்தம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு போர்வெல் வந்துருமுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துருங்க ஒரு அஞ்சு ஹெச்பியில். சூப்பரான செம்மண் பூமிங்க. ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே செக்க செவந்த பூமிங்க. மொத்த ஏரியா அஞ்சரை ஏக்கராங்க. எல் ஷேப்பில் வருங்க. பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. சூப்பரான ஒரு பூமிங்க. சுற்றியுமே பாருங்க எல்லாமே தோப்பு தானுங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்க மக்காணி, பச்சை மிளகா, தோப்பு, சுற்றிலுமே தோப்பு தானுங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் இந்த பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலிருந்து கரெக்டாக ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை ஏக்கராக்கு ஒரு இரநூத்தம்பது அடி தார் ரோடு பேஸ் வருங்க. சூப்பரான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அட்டகாசமான பூமிங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வந்துடுங்க. இரண்டு போர்வெல் வந்துடுங்க. மண் பாருங்க அப்படியே செக்க செவந்த மண்ணுங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே வீடு தானுங்க. எல்லாமே தோட்டத்தில் தான் குடியிருக்கிறாங்க. ஒரு பாதுகாப்பு வசதிக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தால் தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. இரண்டு போர்வெல் வந்துடுங்க. மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரி பூமியெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வருங்க சேலுக்கு. நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. சூப்பரான பூமிங்க. மண் பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு கோழி பண்ணை ஓடலாம், ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு ஃபார்ம்லேண்ட் பண்ணலாமுங்க. அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. தார் ரோடு பேசிங்லேயே அதுவும் நல்ல பசுமையான ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுக்கு பாட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.